இத்தனை நாள் ஐயா மோடி நரி சக்தி நரி சக்தி பாருல, இன்னைக்கு ஒரு நரி அதோட சக்தியை காமிச்சிருக்கு. நரி ஊழையிட்டுச்சுங்க. இப்ப சொல்ற கேட்டுக்கங்க, இப்படியே பேசுனா போதும். அதிகபட்சம் ஒரு 6 மாசம், 6 மாசத்துல அந்த அம்மா அந்த கட்சியை அபாசன் பண்ணிடும், அவ்வளவுதான். இது நாள் வரைக்கும் பாசக தானே மற்ற கட்சியை பலாத்காரம் பண்ணி பார்த்துருக்கிய, பாசகவை யாராவது பலாத்காரம் பண்ணி பார்த்துருக்கீங்களா? அந்த அம்மா கதற கதற பண்ணிருக்கு. அவங்க தெரிச்சு ஓடுறாங்க, ரத்தம் வந்து எடுத்து பித்து பிடிச்சி அலைகிறாங்க. ஒரே ஒரு ஸ்டேட்மெண்ட் தான், ஒத்த ஸ்டேட்மெண்ட்ல மொத்தமா சோழியா முடிச்சிருச்சு. அந்த அம்மாவுக்கு எங்களுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை அப்படின்னு அலறி அடிச்சுட்டு அறிக்கை ஒரு அளவுக்கு ஆக்கி விட்டுருச்சு அந்த அம்மா. கங்கனா பொங்குனா பாஜகவை கும்புனா, எப்படி கும்புனாங்கன்னு பாத்துருவோமா?
Taste Daily. Taste the Daily.
மதியம் நேரம் வணக்கம். இது மதியம் தர்பார் கூத்தடி கோப்பி. காங்கிரஸால இத்தனை காலத்துக்கு சாதிக்க முடியாத ஒரு விஷயத்த அந்த அம்மாவை அது போக்குல விட்டுட்டோம்னா அசால்ட்டா செஞ்சுட்டு போயிடும், காலி பண்ணிரும் மொத்தமா. இப்ப கிட்டத்தட்ட ஆபீஸ்ல கூப்பிட்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உன்னைய கூப்பிட்டு வச்சு மண்டியில நிக்க வச்சதுக்கு, எம்பி ஆக்குனதுக்கு, உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை நீ பண்ணிட்டப்பா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அத்தா இனிமே நீ கோவப்படாத. ஏன்னா ஒவ்வொரு முறை நீ கோவப்படுறப்ப எங்களை குடிய வச்சு கோடு ஊசியால பின்னாடி குத்துறாங்க. ரொம்ப டீப்பா இறங்குது, காயம் ஆடுறதுக்கு ரொம்ப நாளாகுது. தயவு செய்து இதெல்லாம் செய்யாத. அதாவது சொல்லுவாங்க, பஞ்சாயத்துல கூப்பிட்டு ஆளை தள்ளி வச்சிருக்காங்க, இதுக்கு எங்களுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, இது என்ன பண்ணாலும் அது எங்களை சேராது, இனிமே எதுவும் இது எங்க கிட்ட கேட்டு பேசாது, அதாவது இதை சம்மந்தமா எதுவும் பேசக்கூடாது. கங்கனா ரணாவத்துக்கு இது ஒன்றும் புதுசெல்லாம் கிடையாதுன்னு வைங்களேன். பஞ்சாப்ல அந்த விவசாயிகளை அந்த பொண்ணு, அந்த சிங்கு பொண்ணு ஒன்று என்ன பண்ணுச்சு தெரியுமில பேசுனதுக்கு, சண்டிகர்ல வச்சு செருப்பு மிஸ்ஸிங்கு, மற்றபடி சிறப்பாக எல்லாமே நடந்து முடிஞ்சுன்னு வைங்க. விழுந்துச்சு பல்லார் பல்லார்னு விழுந்துச்சு. ஆனால் எவ்வளவு வாங்கினாலும் நான் எனக்கு அதெல்லாம் கொஞ்சம் கூட உரைக்காது. இது ஒன்று ரெண்டு இப்படி பண்ணியிருந்த நம்மளாம் நினைக்கலாம், பாசகல சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் இப்படி ஆச்சு. அது முன்னாடியே அப்படித்தான் அங்கே சேரணும்னு முடிவு பண்ணிட்ட உடனே தன்னைய வந்து பிராக்டிஸ் பண்ணிக்கிட்டது. இப்போ அந்த விவசாய போராட்டத்தப்போ ரிஹானா சிங்கர் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க வந்து இதுக்கு ஆதரவு தெரிவிச்சாங்க. அதுக்கு என்ன தெரியுமா சொன்னுச்சு இந்த அம்மா kangana ranaut, நீ யாரு, முன்னாடி பின்னாடியும் ஆட்டி காட்டி பழகிறவ தானே, அதில் சேர்த்த காசு தானே அவங்க சொன்னாங்க.
இது ட்விட்டர்ல இருந்தது, அவங்க போட்டது. இந்த மாதிரி சம்பாதிக்கிறதுக்கு உனக்கு நீ எல்லாம் உனக்கு என்ன தகுதி இருக்கு பேசுறதுக்கு? சரி, அந்த அம்மாவை தான் அப்படி பேசினாங்க. பார்த்தா அந்த கிரெட்டன் தன்பர்க்குன்னு சொல்லிட்டு ஸ்வீடன் சோசியல் ஆக்டிவிட்டிஸ் ஒருத்தவங்க, அவங்கள ஸ்பாயில்டு பிராட், அதாவது இதெல்லாம் வந்து உருப்படா தருதலைன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா நம்ம ஊரில். அந்த புள்ள எவ்வளோ தூரம் பேசியிருக்கு, எவ்வளோ ஸ்பீச்சஸ் கொடுத்துருக்கு, எவ்வளோ கண்ட்ரியில், இன்னும் சொல்ல போனால் அந்த பிள்ளைக்காக ஒரு தனி இதுவே வச்சுருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு பாப்புலரான ஒரு புள்ள, சோசியல் ஆக்டிவிட்டிஸ், அதாவது இந்த கிளைமேட் சேஞ்சஸ் அது இதெல்லாம் பயங்கரமாக. ஐயா ராகுல் காந்திய அதை சொன்னுச்சே இதே kangana ranaut அம்மா என்ன சொன்னுச்சு தெரியுமா? உங்கள் தாத்தா ஒரு முஸ்லீமு, உங்கள் பாட்டி ஒரு பெர்ஷியனு, உங்கள் அம்மா ஒரு கிறிஸ்டியனு, உனக்கெல்லாம் என்ன தெரியும், நீ எல்லாம் பேசுகிற. இது அதே வாயால் இந்த மாதிரி ஆட்களை முதல்ல ஆனால் இதெல்லாம் தகுதியாக எடுத்து தான் கொண்டு போய் நிற்க தொகுதியில் நிற்க வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இதெல்லாம் வந்து யாருக்கும் தெரியாமல் அவங்க ஏதோ கான்ஸ்பிரசியாக கதவை மூடிக்கிட்டு பேசலை, ஓப்பன் ஸ்டேஜில், அதாவது ட்விட்டரில் உலகத்துக்கு சொன்ன உன்னதமான கருத்துக்கள் இது அத்தனையும். இப்படிப்பட்ட ஆட்களை கொண்டாந்து எம்பியை நிற்க வச்சா இதுவும் பேசுவாங்க, இன்னமும் பேசுவாங்க. அதே விவசாய போராட்டத்தை பற்றி அந்த அம்மா பேசுனதுனாலதான் செருப்படி வாங்குச்சு. செருப்படினா லிட்ரலா இல்லை, நாட்டில் உள்ள அத்தனை பேர்கிட்டையும் ட்விட்டர்லயே செருப்படி வாங்குச்சு பயங்கரமா. அதாவது இவங்க எல்லாம் வந்து போராட்டக்காரர்கள் இல்லை, இவங்க எல்லாம் வந்து தீவிரவாதிகள், பிச்சைக்காரங்க, 200க்கு 100க்கும் வந்தவங்க, என்னென்னமோ பேசுச்சு. அதுக்குத்தான் அந்த சண்டிகர்ல இருந்த அந்த ஒரு பொண்ணு, தன்மானம் உள்ள ஒரு பொண்ணு, என்ன பண்ணுமோ அதைத்தான் பண்ணுச்சு. அது ஒண்ணு, ஏன்னா தப்பு பண்ணிட்டா எல்லாருமே அதை வந்து எதிர்த்து பேசியிருப்பாங்க, எல்லாருமே அதை கண்டிச்சிருப்பாங்க. ஆனா ஒருத்தனுக்கும் அதை கண்டிக்க மனசு இல்லை அந்த பொண்ணு பண்ணது. இப்ப என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க இதே அக்கா, அந்த விவசாய போராட்டம் நடந்துச்சுல்ல, அந்த விவசாய போராட்டத்தை ரொம்ப நாளா பிளான் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அது விவசாயிகளுக்காக போராடின போராட்டமே இல்லை. நல்ல வேளை நம்ம நாட்டுல நல்ல பலம் வாய்ந்த தலைவர்கள் இருந்தாங்க, தைரியமிக்க தலைவர்கள் இருந்தாங்க. யார்? ஐயா மோடியா? நான் சொல்லலப்பா தைரியமானவர்னு, பலமிக்கவன். ஆனா தைரியமானவர் பலமிக்கவன்னு சொல்றாங்களே தவிர அறிவு உள்ளவன்னு ஒருத்தன் கூட அங்க இருக்கிறவன் சொல்ல மாட்டேங்கிறான். அது ஏன் அவங்க வாயில அது வரமாட்டேங்குதுன்னு தெரியல. தப்பி தவறையும் கூட வர்றது இல்லப்பா. தைரியமான தலைவர்கள் இருந்தாங்க, அவங்க ஒரு முடிவு எடுத்தாங்க. இல்லைன்னா இந்நேரம் பங்களாதேஷுக்கு முன்னாடி நம்ம நாட்டிலேயே அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கும் பஞ்சாப்ல.
பங்களாதேஷ் என்ன ஹசீனா மாதிரி ஓடி போயிருப்பாருன்னு சொல்றீங்களா ஐயா மோடி? நான் சொல்லலைங்க, அவங்க தான் சொன்னாங்க. இப்போ பங்களாதேஷில் அதானே நடந்துச்சு. ஷேக் ஹசீனா எந்த ஊரில் இருக்காங்கன்னு தெரியாம அல்லாடிக்கிட்டு பரதேசியா திரியிறாங்க, பயந்துக்கிட்டு திரியிறாங்க வெளியில. அந்த மாதிரி ஐயா மோடி எங்கேயாவது வேற நாட்டுக்கு ஓடி போயிடுவாருன்றீங்களா? அதுக்கு தான் பிளான் பண்ணாங்கன்றீங்களா? நாட்டை விட்டு ஒட்டுமொத்தமாக அவர் மட்டும் போயிருப்பாரோ, இல்லை கூட இருக்க அத்தனை பேரையும் மினிஸ்ட்ரி எல்லாத்தையும் சேர்த்தே கூட்டிட்டு போயிருப்பாரா? ஏன்னா அங்கே இருக்கிறவங்க பல பேரை அப்படிதான் ஓடினாங்க. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், ஐயா மோடி ஷேக் ஹசீனா இடத்துல அங்கே அந்த ஷேக் ஹசீனாவோட அப்பாவா தாத்தாவா அவர் அந்த நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தவர், அவர் அந்த இடத்துல அந்த கேரக்டர் நடித்த ஒரு நடிகரை, அவரை மட்டும் இல்லை அதே நடிகரோட அப்பாவை சேத்தாப்புல கொண்டுட்டாங்க. பங்களாதேஷ்ல அது நடந்துச்சு. இங்க இந்திரா காந்தி அம்மா கேரக்டர்ல ஒரு அம்மா இங்க நடிக்கிறாங்க. அவங்க யாரு அப்படின்னு தான் நமக்கு தெரியல. ஒரு பேச்சுக்கு சொல்றப்ப அதுலயும் அந்த பங்களாதேஷ் மாதிரி அந்த ரியாட்ஸ் அதெல்லாம் வந்து நடக்கிறது வேற. கூடவே சேர்ந்து இன்னொரு மேட்ரு, இது வரைக்கும் இந்தியாவே பார்க்காத ஒரு மேட்ரு சொன்னாங்க. அங்க அந்த ப்ரொடெஸ்ட்ல அந்த விவசாயிகள் போராட்டம் நடந்துச்சு இல்லையா, அந்த போராட்டத்துல பிணங்கள் தொங்குச்சு, அது இல்லாம ரேப்பு நடந்துச்சு. ஒருவேளை அவங்களால உள்ள பூந்துருப்பாங்களோ தெரியலப்பா, கேட்குற அந்த அம்மா பக்கத்துல இருந்து. ஏன்னா அந்த இடங்கள்ல அதாவது பிணங்கள் கிடந்துச்சுன்றது வேற, பிணங்கள் தொங்குச்சுன்றது வேற. பணம் கடந்தது, அந்த பணம் கடந்தது பணம் ஆக்குனது யாரு அப்படின்றது நல்லாவே தெரியும். அந்த விவசாயிகளை அடிச்சு அவங்கள சாவடிச்சு, சும்மா இல்லை, ரோட்ல போட்டது யாருன்றது நல்லாவே எல்லாருக்கும் தெரியும். ஆனா இந்த அம்மா சொன்னது பிணங்களை தொங்க விட, ஹேங்கிங் த பாடிஸ் அப்படின்னு, அன்ரேப்ட். பக்கத்துல எங்க உட்காந்து இதெல்லாம் பார்த்தாங்க, இந்த வீடியோ எடுத்து யாராச்சும் உங்களுக்கு அனுப்பிச்சாங்களா என்ன? யாரு பண்ணா? இத்தனை 2020 நடந்து 2024க்கு கொண்டாந்து சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்ல, இந்த ப்ரொடெஸ்டுக்கு பின்னாடி சைனாவும் யூஎஸ் இருக்கு. வழக்கம் போல இந்த பாலிடிக்ஸ் எல்லாம் அவங்க 25 வருஷத்துக்கு முன்னாடியே பண்ணிட்டாங்கம்மா. நீ இப்ப புதுசா வந்து ஏ திரும்ப இந்த 23ஆம் புலிகேச சொல்லுவாங்க இல்ல, புதிதாக ஏதாவது கொண்டு வா என்றால் இறந்து புதைந்த செய்தியை கொண்டு வருகிறாய் கிராதகி. அதே மாதிரியே தான் இருக்கு. ஏதாச்சும் புது நீங்க ட்ரை பண்றீங்கன்னு புரியுது. அம்மா உனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குதுமா, ஆனா எக்ஸ்பீரியன்ஸ் இல்லையம்மா. அந்த மாதிரி தான் இருக்குது இந்த இடத்துலையும். அந்த அம்மா உட்கார்ந்து பேச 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 இப்ப அவங்க இதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் kangana ranaut சொல்லுவாங்க, நான் போல்டா உண்மையை பேசுறது இங்க இருக்கிறவங்களுக்கு பயமா இருக்கு, அதனால தான் என்னைய பார்த்தா பயப்படுறாங்க, எங்க ஏதாச்சும் அவங்கள பத்தின உண்மையை பேசிடுவோமோன்ட்டு. இன்னைக்கு எந்த பாஜக அவங்கள தூக்கி பிடிச்சிக்கிட்டு இருந்துச்சோ தோல்ல, அதே பாஜக அப்படியே கால் எட்டி உதச்சிருக்கு. இதுக்கு எனக்கு எந்த சம்பந்தமும் இல்லை, அது பேசுனது பார்ட்டியோட பேச்சை நாங்க கன்சிடர் பண்ண மாட்டோம், நீங்களும் கன்சிடர் பண்ணாதீங்க. இனிமே ஃபியூச்சர்ல இந்த மாதிரி கங்கனா எதுவும் பேசுனா எங்க கிட்ட கேட்டுதான் பேசணும். ஆனா இப்ப பேசுனது அவங்களுக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. அதே நேரத்துல பார்ட்டியோட பாலிசி பத்தி பேசுறதுக்கு அவங்களுக்கு கிடையாது, எந்த உரிமையும் கிடையாது பாலிசி. இன்னொரு அமைச்சர் என்ன சொல்லியிருக்காரு, அவங்க ஒண்ணு விவசாயத்துறை அமைச்சர் இல்லையே, அதை பத்தி அவங்க கருத்து சொன்னா அது அவங்களோட தனிப்பட்ட கருத்து. ஆனா எவனும் இதை சொல்லக்கூடாது, அவங்க செஞ்சது தப்பு, ஸ்டேட்மெண்ட் தப்பு, சொன்னது தப்பு, அப்படி எவனும் சொல்லல. அது அவங்களோட தனிப்பட்ட கருத்து. அப்ப ஆளாளுக்கு எவன் வேணாலும் என்ன வேணாலும் இஷ்டத்துக்கு பேசிக்கலாமா என்ன? அவன் எதுவும் சொல்ல வேண்டிய, எனக்கு தோணுது நான் என்ன வேணாலும் சொல்லிக்கலாம். எனக்கு ஐயா மோடியை பத்தி 1000 தோணும், அமித்ஷாவை பத்தி 5000 தோணும், ஜெய்ஷாவை பத்தி 10,000 தோணும், சொல்லலாமா? என் இஷ்டத்துக்கு பேசினா என்னை யாரும் எதுவும் சொல்ல மாட்டீங்கல்ல, என் மேல எந்த இதுவும் வழக்கும் பதிய மாட்டீங்கல்ல. பணம் நடந்துச்சு தொங்குச்சுன்றாங்க, ரேப்பு நடந்துச்சுன்றாங்க, யூஎஸ் சைனாவும் பின்னாடி இருக்குன்றாங்க. இந்த இதுல பெங்களூர் கஃபே கர்நாடகால, அதுல ஒரு அம்மா சொன்னுச்சு, இதுல வந்து முழுக்க முழுக்க தமிழர்கள் இருக்காங்க. அதுக்கப்புறம் ஒட்டு மொத்தமா மன்னிப்பு கேட்டுச்சுல்ல. இதே பொழப்பா இந்த ஸ்டேட்டுக்கு ஒருத்தர் இப்படி தெரியுறீங்களா என்ன? ஆனா எல்லாருமே இப்படித்தான் இருக்கிறாங்க. இருந்தாலும் தி பெஸ்டா இருக்கணும்ல. எல்லா ஸ்டேட்லயும் இப்படி ஒரு ப்ராடக்டை வச்சிருக்காங்க அதிக உச்சபட்சமா. இப்போ அந்த இன்னொன்று அது பேர், அந்த அம்மா பேர் என்ன, இந்த இதை பத்தி தப்பா போச்சு, ப்ரொஃபட்டை பத்தி, நூபுர் சர்மா, கரெக்டு. இது எல்லாமே இப்படிதான். ஆனா பொம்பளைங்களை எப்படி ட்ரெயின் பண்ணி வச்சிருக்கீங்களப்பா? டீசெண்டான பொம்பளைகளை யாராவது ட்ரெயின் பண்ணி வச்சிருக்கீங்களா என்ன? நல்ல அரசியல் தெரிஞ்ச தலைவர்கள், பெண் தலைவர்கள் ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க. ஆனா அவங்கள யாரையும் நீங்க உள்ள கூப்பிட்டு வச்சு உட்கார வச்சு அழகு பார்க்க மாட்டீங்க. இந்த மாதிரி எல்லாம் இருக்கணும், கலீஜா பேசணும், கலவரத்தை உண்டு பண்ணணும். நீ தான் வளர்த்த, இப்போ ஒன்னையும் மிஞ்சி அது போயிட்டு இருக்கு.
சோறு போடுறாங்க சார், ஊருக்கே சோறு போடுறாங்க. அவங்க உட்கார்ந்து போற அவங்க வாழ்வாதாரத்துக்கு, அவங்க சோத்து, அவங்க வயிற்று பொழப்புக்கு உட்கார்ந்து சில விஷயங்கள் கேட்குறாங்க. அதை காது கொடுத்து கேட்க கூட நமக்கு டைம் கிடையாது. ஆனா அங்க உட்கார்ந்து போராடினவங்களை தீவிரவாதிம்போ, பிச்சைக்காரங்கம்போ, காசுக்காக கூலிக்காக மாரடிக்கிறவங்கம்போ, ரேப் பண்றவங்கம்போ, கொலை பண்றவங்கன்னு சொல்லுவோம், அந்நிய கைகூலின்னு சொல்லுவோம். இது அத்தனையும் கேட்டுக்கிட்டு பேசாம கம்முன்னு இருக்கீங்க. முதல்ல இதை எப்படி பார்லிமெண்ட்டுக்கு உள்ள விட்டிய நீங்க? எலெக்ஷன்ல நிக்க வச்சது தப்பு, அந்த எலெக்ஷன்ல கேம்பெயின் பண்ணது தப்பு, அந்த எலெக்ஷன்ல அவங்க ஓட்டு போட்டது அதை விட பெரிய தப்பு. இது எல்லாத்தையும் பண்ணிட்டு இவ்வளவையும் பேசிட்டு அந்த அம்மா பார்லிமெண்ட்டுக்குள்ள மக்கள் பிரதிநிதியா உள்ள போறது அது இருக்கிறதுல ரொம்ப பெரிய தப்பு. இதுக்கு நியாயமா ஆக்ஷன் எடுக்கணுமா இருக்கக்கூடாதா? எந்த ஒரு அடிப்படையில நீ இதை சொன்ன கேட்கணும்ல. கண்டிப்பா ஏதாச்சும் ஒண்ணு இல்லாம மணிப்பூரை பத்தி ஒரு மனுஷன் வாயத்தை வந்து பேசிருக்கிறியா இது வரைக்கும்? மக்கள் போராட்டத்தை பத்தி பேசுறியா? இவங்க உட்கார்ந்து அந்த கலவரத்தை கிளப்பி விட்டாங்க. அதை பத்தி எவ்வளவு இது வரைக்கும் எவ்வளவு உசுறு போயிருக்கு, எவ்வளவு பேர் இயல்பு வாழ்க்கைக்கு தெரிய முடியாம இருக்காங்க, எவ்வளவு பேர் வீடு வாசல் எல்லாத்தையும் இழந்து படிப்பு போச்சு, பிள்ளையோட ஒட்டுமொத்த வாழ்வா அதான் அவங்களோட கேலண்டர் ஒரு 2 வருஷமா நின்று கிடக்கு. அவங்க அது கடிகாரம் ஓடுதே தவிர அவங்களுக்கு வாழ்க்கை ஓடல. அதை என்னைக்காச்சும் எவனாச்சும் யோசிச்சு பார்த்து எங்கேயாவது பேசியிருப்பாங்க அதை பத்தி? எவனும் வாயை திறக்க மாட்டான். ஆனா இதுக்கு நான் மட்டும் அப்படியே வாயை கிழிச்சுக்கிட்டு வந்துருவாங்க. இந்த முதல்ல திறக்கும்ல, ஏன்னா இவங்கள பேசுனா தானே அவங்களுக்கு பொழப்பு ஓடும். அப்பதானே லைம் லைட்டுக்கு வரல. இன்னைக்கு உட்கார்ந்து பாஜகவே பேக்கப் பண்ண முடியாத அளவுக்கு ஒரு வார்த்தையை அது விட்டுருக்கு. அப்படின்னா அது எவ்வளவு அவங்கள முன்னாடி வந்து அறிக்கை கொடுத்துருக்காங்கப்பா, இது எங்களுடைய கருத்து இல்லை அப்படின்னா அது சொன்னதுல எவ்வளவு பெரிய ஒரு வன்மம் உள் இருந்திருக்கும் யோசிச்சு பாருங்களேன். இதெல்லாம் கேட்டுட்டு மறுபடியும் பேசாம இருக்கிறாங்க. ஆனா எனக்கு தெரிஞ்சு அந்த அம்மாவை அவங்க அடக்குனது, நீங்க இந்த தடவை நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்றேன், கங்கனாவுக்கு நான் சப்போர்ட் பண்றேன், இன்னமும் நல்ல இதை மாதிரி இதெல்லாம் பத்தாது, I want more emotion, இன்னும் நிறைய உங்களால முடிஞ்ச அளவுக்கு எவ்வளவு தூரம் நல்லா குத்தி கிளறி அப்படியே அந்த ஊற்றி திக்கு திக்குன்னு நிறைய விடுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி தயவு செய்து செஞ்சு இன்னமும் நீங்க ஒரு சாதாரண காளியா இருக்காங்க பத்திரா காளியா மாறி பாஜகவுக்கு நிறைய செய்யணும். பாப்போம் என்ன பண்றாங்க. நன்றி.
Taste Daily. Taste the Daily.